வெள்ளை சிரிப்புகள் உன் தவறா, அதில் கொள்ளை போனது என் தவறா, பிரிந்து சென்றது உன் தவறா, நான் புரிந்து கொண்டது என் தவறா.
பயம்.
எனக்கெல்லாம் ஒண்ணும் பயம் இல்ல. நீங்க எப்படி வேணாலும் வாக்கிங் வாங்க.
அவளை ரசித்த பின்னே நிலவு இனிக்கவில்லை, மலர்கள் பிடிக்கவில்லை. மேனி என் மேனி உன் தோளில் ஆடும் நாள் வளையோசை கல கல கல. சில நேரம் சில சில சிலுவென சிறு விரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது.
ஓய் அன்னக்கிளி,
என்ன?
கோவமா இருக்கியோ?
ஆ, இல்ல.
அப்படின்னா பாட்டு பாடலாம்.
ஆ, கோமா தான் இருக்கேன்.
பத்து பாடவா பத்து பேசவா, பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா. கோமா இருக்கியோ?
ஆ, ஆமா.
கோமா இருந்தா கூட அழகா இருக்க.
ஓ, தினமும் இப்படிதான் வாக்கிங் வந்திருக்கீங்க. இன்னைக்கு நான் வாக்கிங் வந்ததே நல்லதா போச்சு.
இனி நின்னு தினமும் வரல?
வர மாட்டேன்.
வரணும்.
வர மாட்டேன்.
நீ வருவியே?
நான் வர மாட்டேன்.
அப்ப நான் தினமும் இப்படிதான் வருவேன்.
இது இப்படியா?
ஆமா, இப்படிதான் வருவேன். பாரேன், நீ வந்தா ஒழுங்கா வாரேன்.
நானும் வாக்கிங் வர மாட்டேன்.
வரணும். பத்து பாடவா பத்து பேசவா.
கொழுப்ப பத்தியா கிழவருக்கு?
யார பார்த்து கிழவன்னு சொன்ன?
ஆ, உங்களை பார்த்து தான் சொன்னேன்.
இங்க பாரு, உனக்காகவே இருபது வருஷம் கட்டுக்கோப்பா வச்சிருக்கேன், தெரியுமா உனக்கு?
தெரியுது தெரியுது. அதான் டவுசரை போட்டுட்டு வாக்கிங் வந்தீங்களோ?
அது சரி சரி, இனி நான் போட்டு வர மாட்டேன்.
அதான் இவ்வளவு நாள் போட்டு வந்திருக்கீங்களே.
உம் இதுக்குதான் புருஷனை கண்காணிக்கணுங்கிறது.
என்ன?
நீ சிரிச்சதை நான் பார்த்தேன்.
நான் ஒண்ணும் சிரிக்கலையே.
நான் பார்த்தேன்.
நான் சிரிக்கல.
நீங்க என்ன பார்த்து சொல்லு.
ஏன்?
என்ன பார்த்து சொல்ல. நீ சிரிக்கல, அப்போ நீ என்ன பார்த்து ரசிச்சிருக்க.
ஐயா, அப்பெல்லாம் இல்ல. நீங்க எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன? நான் வீட்டுக்கு போறேன்.
ஓய், உன்னை யார் விட போறா? பத்து பாடவா பத்து பேசவா? ஓய்.
நான் வீட்டுக்கு போயிட்டேன். உங்க மருமக மாதிரி வந்தா சொல்லிருங்க. ஆத்தி, ஆத்தி, சிம்புவேதான். ஆத்தி, நான் இன்னைக்கு செல்ஃபி எடுத்தே ஆகணும். ஆட்டோகிராஃப் வாங்கணும். ஐயோ, எதுல ஆட்டோகிராஃப் வாங்கன்னு தெரியலையே. சிம்புனா உனக்கு இவ்ளோ பைத்தியமாடி? உசுருக்கா உசுரு. என் வாழ்க்கை லட்சியமே ஒரு வாட்டி ஆடு சிம்பு பாத்துணுங்கதான்க்கா. பொறாம பிடிச்சவா. சிம்ப பத்தி உனக்கு என்னடி தெரியும்? தெரியும், நிறைய தெரியும். அது ஒன்ஸ் அப்பான் டைம், இப்பெல்லாம் கிடையாது. காதல் மன்னன், காதல் மன்னன்.
அப்படி இல்லாட்டி நயன் கூப்பிடு.
ரொம்ப விலை கொடுத்து வாங்க போறியா? இல்ல தெரியாம தான் கேட்க. ஒழுங்கா பேக்கிட்டு இருக்கு, உனக்கு பிடிக்கலையா என்ன?
ஒரு ஃப்ளோல உண்மை சொல்லிவிட்டேன்.
யாரு என்ன சொன்னாலும் சரி, சிம்பு எனக்கு தான். அத்தி சிம்பு. குமாரே, குமார் கிடக்கா குமாரே, அத வயக்காட்டுல இருக்க சொல்லு. அத்தி சிம்பு.
வயக்காட்டுல இருக்க சொல்லணுமா? இங்க பாரு, நான் தான் ஹீரோயினா நடிக்க போறேன். நீ எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்க. நீ ஹீரோயினா நடி, என்ன நீ நடிச்சிட்டு போ. நிஜத்துல நான் தான் ஹீரோயின். அத்தி சிம்பு சார்.
விட்டா சிம்பு கூட போயிரா போலுக்க.
அக்கா சிம்புக்கா.
அத்தி மீனா குட்டி
இப்பதான் போகுது. சிம்பு பாட்டு போட்ட நினைக்கிறேன். நீ டிவி உத்து பார்த்துட்டு இருப்பியே, இப்படிதானே? நீங்க எல்லாம் இல்லனா ஆத்தி, நாங்களாம் இல்லனா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவனா? Sir Simbu sir, chocolate boy.
பாரு, விதவிதமா பேர வச்சிருக்கத.
நீ போய் மேல குமார கூட்டிட்டு வா. மீனாக்குட்டி எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்க பாத்துக்க. சார் சார், அக்கா நான் அழகா இருக்கேன்லக்கா? நான் நிக்கிற போஸ் நல்லா இருக்கலக்கா? என்னைக்காவது குமார பார்த்து போய் கேட்டிருக்கியா? கேட்டுட்டா மட்டும். சார் ரொம்ப தான் சலிச்சுக்கிடுதா?
பாரு மீனா.
என்னடி?
இல்ல, காலையில அஞ்சு மணிக்கே சதீஷ்ட என்ன சொன்ன? அதுக்கு எதுக்கு நெஞ்சொலி இருந்தது?
உண்மையை சொன்னேன்.
அதான் என்ன உண்மை சொன்ன?
ஒண்ணு இல்ல, சிம்பு கூட ஜோடியா நடிக்க போறேன், முத்த காட்சி இருக்குன்னு சொன்னேன், அலறிட்டாவ.
பாத்திட்டி உன் மேல எவ்வளவு பாசம்னு.
தானும் காதலிக்க கூடாது, மத்த யாரும் காதலிச்சிடவும் கூடாது. நல்ல எண்ணம்.
ஆமாட்டி, இதுக்காகவே இன்னைக்கு வெறுப்பேத்தனை பாத்துக்க. சிம்பு நம்ம வீட்டுக்கு கூட்டு போமா?
மீனா குட்டி ஓப்பனா சொல்லிட்டா. நீ நான் சுத்த யாவனையே போட்டு வாங்குற. சிம்ப வீட்டுக்கு கூட்டு போனா.
எனக்கும் சிம்புனா ரொம்ப பிடிக்கும் டி. என் கையால ஏதாவது செஞ்சு கொடுக்கலான்னு ஆசைப்படுறேன். கூட்டுட்டு போமாட்டி.
சரி, பயவள்கிட்ட சொல்லி பாக்கேன்.
அந்த அளவுக்கு நீ க்ளோஸ் ஆட்டி.
அத சொன்னனே. சார் சார், நான் உங்க க்ளோஸ் ஃபேன் சார். உங்க படம்னா எனக்கு உசுரு சார். சார் உங்க படத்தை நானே நூறு வாட்டி பாப்பேன்னா பாத்துக்கங்களேன். சார் ஒரு ஆட்டோகிராஃப் சார். சார் சார் உங்க முகத்தை பார்க்கணும் சார். உங்ககிட்ட ஒரு செல்ஃபி சார். சார் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் உங்களை பத்தி மட்டும் தான் சார் சொல்லுவேன். உங்க படத்தை மட்டும் தான் பார்க்கணும்னு சொல்லுவேன் சார். சார் சார்
அவர் எப்படி முகத்தையே காட்ட மாட்டேங்கிறாரே சிம்புவுக்கு.
வெக்கம். நீ அடிக்கடி உண்மை உண்மை பேச மாட்டிக்கிட்டாரு சொல்லிவிட்டேன்.
இல்லட்டி, அவருக்கு வெக்கம்னா ஆச்சரியமா இருக்க. அதான்
அவளுக்கு வெக்கம் தான். பயம் உள்ளது யாருன்னே தெரியலையே. ரொம்ப நேரமா திரும்பியே நிக்குது. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
ஏட்டி, ஒருவேளை தண்ணிக்குள்ள
எல்லாரும் நம்ம மாதிரி பண்ணுவாங்களா? சும்மா இரு.
நம்மள மாதிரி சொல்லாத, உன்ன மாதிரின்னு சொல்லுன. தொலைச்சு பண்ண தொலைச்சி.
அப்ப உனக்கு எப்படி தெரியும்?
என் மானத்தை வாங்குற பாட்டி
ஒரு நிமிஷத்துல நான் ஆடி போயிட்டேன் தெரியுமா?
நீ.
ஆமா.
சரிட்டி, அத திரும்ப சொல்லிட்டு மூஞ்ச பாத்துட்டு போயிடலாம்.
மதனண்ணே
பேதியில போவா. ஏமாட்டி இப்படி பண்ணுத?
முகத்தை பார்த்துட்டு போயிருவியா?
இல்ல தை, நான் பார்க்கவே இல்லை, விட்டுரு.
நானே பயவுள்ள எப்ப முகத்தை திரும்ப பார்த்துட்டு போலான்னா நானும் நிக்க. அது என்னமோ வட்டச்சட்டமா தான் இருக்குது.
டி நிஜமாவே அது சிம்பு தானே டி?
அக்கா
நீ அக்கோஸ் அக்கோஸ்ன்னு சொல்லலாம் சரிதான். சிம்புவா மட்டும் இல்லாம இருக்கட்டும், மீனா குட்டி ஒண்ணு ஓட விட்டு விரட்டிடுவா. அவ சிம்பு நினைச்சுதான் உருகி போய் நிக்க.
அப்படி இல்லனா
அவளை பத்தி தான் தெரியுமே.
அது சிம்பு தான். யார் சொன்னா சிம்பு இல்லன்னு?
கன்ஃபார்மா சிம்பு தானே டி?
அக்கோஸ்
அக்கோஸ் வால்யூம் கம்மியாவது.
அக்கோஸ்
குட், இப்படி இருக்கணும்.
அத்தடி சிம்பு மட்டும் இல்லன்னு தெரிஞ்சதுன்னா என் நிலைமை என்னத்துக்கு ஆவறது? இதான் ஓவரா பில்டப் பண்ண கூடாதுங்கிறது. சார் திரும்புங்க சார், உங்க பொன் முகத்தை பார்க்கணும் சார். ஏடி மீனாக்குட்டி, ஏதாவது பாட்டு படிச்சு இம்ப்ரெஸ் பண்ணு. ஆமால, அவளுக்கு லவ் சாங் ரொம்ப பிடிக்கும். நான் லவ் சாங்கே படிக்கிறேன்.
குயிலிசை போதுமே, அட குயில் முகம் தேவையா?
ஆ சரி சரி, மீனாக்குட்டியே மோகம் தேவையில்லைன்னு சொல்லிட்டா கிளம்புவோம் கிளம்புவோம் வாங்க. அதான் ஒரு குரல்ல கேட்டாச்சே. என்ன சந்தேக கண்ண பாக்குறதே இவளுக்கு பொழப்பா போச்சு. உன் மொழி ஒண்ணும் சரி இல்லையே. என் மொழியே அப்படித்தான் உனக்கு தெரியாது? எக்ஸ்ட்ரா திருட்டு மொழி தெரியுது. பார், எதை வேணாலும் சொல்லு, என் மொழியை மட்டும் எதுவும் சொல்லாத. உண்மையில அது சிம்பு தானே டி? அக்கோஸ் ஏரே, அவ பைத்தியத்துல நிக்கா. அது சிம்பு மட்டும் இல்லன்னு தெரிஞ்சது மவளே, உன்னை யாராலையும் காப்பாத்தவே முடியாது. சிம்புதான் சிம்புதான், திரும்ப திரும்ப அவதான் பாட்டு படிச்சு இம்ப்ரெஸ் பண்றாளே. விடு விடு. இருட்டி எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்க.
உணர்வுகள் போதுமே, அதன் உருவம் தேவையா?
சிம்பு சார்,
சிம்பு சாரா? எங்கேயோ இந்த குரலை கேட்ட மாதிரி இருக்குது.
சரி சரி, அங்க பாரு, திரும்ப போறாவ. அப்படியே தினேசண்ணே, பயவுளே என்னோட ரொம்ப ஆர்வமா இருக்காளே. கல்யாணம் முடிஞ்சிட்டு மறந்துடக்கூடாது சொல்லிவிட்டேன். அது எங்களுக்கும் தெரியும். தெரிஞ்ச மாதிரி தெரியலையே. செம்பகலி ஒரு நிமிஷம் நிக்க, நீ ஒரு நிமிஷம் நிக்க, அங்க அங்க ஒத்தி பாரு. ரஸ்கல்களா, கல்யாணம் முடிஞ்சிட்டு மறந்து போய் நிக்காளுவே. கல்யாணம் மட்டும் இல்ல, ஆளுக்கு மும்மூணு இருக்கு, மறந்துடக்கூடாது.
அத வேற ஏன்டி ஞாபகப்படுத்திக்கிட்டு.
செம்பகோலி
கல்யாணம் முடிஞ்சதை கூட ஏத்துக்கலாம், மும்முன்னு இருக்கதை மட்டும் ஏத்துக்கவே முடியல.
ஆமாட்டி. அட பாதவத்திகளா.
மூணு பிள்ளைகள் பத்தியா ஆச்சரியமா இருக்கு பாரு.
அதானே மூணு பேரு ஆச்சரியமா இருக்குது, நம்பவே முடியல பாரு. அந்த பையன் இருக்கட்டும். அத்தி நானே எப்படிடா இன்னைக்கு இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்க போறேன்ட்டு இருக்கேன். பையன் சிம்பு பார்க்காம போக மாட்டாலும் போலுக்க. நான் ஏதோ ஒரு பில்டப் பண்ணா அது இந்த அளவுக்கு போய் முடியும்னு நான் என்னத்த கண்டேன். மாமியார வேற காணல, டூயட் பாட போயிட்டாவளோ. என்ன இப்ப யாரு காப்பாத்துவா? சார், உங்க பொண்ணு முகத்தை காட்டுங்க சார்.
யார் நீங்க?
சார், நான் உங்க தீவிர விசிறி சார். விசிறியா?
ஃபேன்.
ஓ,
ஏன் விசிறியா?
நீங்க என்ன எனக்கு ரொம்ப உசுரு சார். உசுருனா உசுரு, அப்படி ஒரு உசுரு சார். பிரியாணி வேணுமா உங்க படம் வேணுமான்னு கேட்டா உங்க படம் தான் வேணும்னு சொல்லுவேன் சார். அந்த அளவுக்கு தீவிர விசிறி சார், தீவிர விசிறி. நான் டான்ஸ் கத்துக்கிட்டதே உங்க சாங்க பார்த்து தான் சார்.
சாங்கா?
எவ்வளவு முகத்தை வேற காட்ட பண்ணிக்குதே, டென்ஷன் வேற ஏறிக்கிட்டே போகுது எனக்கு. எப்படியும் உதவாங்க போறேன், அது சீக்கிரம் வாங்கிட்டு வீட்டுக்கு போலான்னு பார்த்தா ஒண்ணும் நடக்க மாட்டேங்குதே. இனி அவரா திரும்ப மாட்டார், திரும்ப வச்சிடணும். உங்க படம்னா ஃபர்ஸ்ட் டிக்கெட் ஃபர்ஸ்ட் ஷோல பாத்துருவேன் சார். வீட்ல உங்க படம் போட்டாலே வேற யாரையுமே எதையுமே நான் பார்க்க விடுறது இல்ல. உங்க பாட்டை உத்து பாத்துக்கிட்டு இருப்பேன் சார். உங்க கண்ணு இருக்க கண்ணு, வாவ் சூப்பர் சார்.
என் கண்ணு அவ்வளவு அழகாவா இருக்கும்?
அழகா திராட்சை கொத்து மாதிரி இருக்கும் சார். ஆ, உங்க கண்ணு இல்ல கண்ணா பய உள்ள எப்படிலாம் ரசிச்சிருக்கா. ஆப்பிள தொலி சீவி வச்சா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும் சார். சார், அத ஒரு பாட்டு ஆடுவீங்களே.
அதான் எல்லா பாட்டுக்கும் ஆடுவாரே. சார், இப்ப கூட ஒரு லேட்டஸ்டா சாங் வந்ததே. மல்லிப்பூ வச்சி வச்சி வாடுதே, அந்த வெண்ணி நிலா வந்து வந்து தேடுதே, மச்சா எப்போ வர போற, மச்சா எப்போ வர போற.
ஓ, அந்த சிம்பு நினைச்சா என்ன பேசிட்டு இருக்கீங்களா?
சார், உங்க திருமுகத்தை காட்டுங்க சார்.
காட்டிட்டா போச்சுடி.
ஆத்தி, எனக்கு நெஞ்சில டப்பு டப்புன்னு அடிக்குதே.
அத்தி சிம்பு சிம்பு அத்தி
சிம்பு பார்க்க போறேன். என்ன ஆர்வம்? குடும்பமான கேக்குறேன், இல்ல தெரியாம தான் கேக்கேன், இது குடும்பமான கேக்குறேன். சார், நீங்க டிவில பார்த்ததோட நேர்ல ரொம்ப சூப்பரா இருக்கீங்க சார். அது இருக்கட்டும், என்ன மேட்ச போட்ட மாதிரி இருக்குது? ஆ, தீ மேட்சா தான் இருக்குது. மீனா குட்டி அக்கா, சிம்புக்கா.
சிம்பு இருக்கட்டும், அது எப்படி மேட்சா போட்டு வந்திய?
என்ன சொல்றியா? உன் ட்ரெஸ்ஸையும் பாரு, அவர் ட்ரெஸ்ஸையும் பாரு.
மேட்ச போட்டு வந்திருக்கோமா?
சார், உங்க திருமுகத்தை காட்டுங்க சார்.
காட்டுவ தலை தெறிக்க ஓடக்கூடாது.
ஏதோ நமக்கு பரிச்சயமான குரல் மாதிரிலாம் இருக்குது. ஆத்தி மீனா, ரெடியா நில்லுக்க, ஓட்டத்தை பிடிக்கணும். உயிரின் உயிரே உயிரின் உயிரே, அப்படி இந்த கடற்கரையில அப்படி ஸ்லோமிஸ்ல ஓடிரு. சிம்பு சார், அட எருவடுத்தால நீயுமா? யாராவது சிம்புன்னு சொன்னா நம்பிடுவா போலுக்க. இதெல்லாம் கூமுட்டைகளா? இது தெரியாம தான் கேட்க. நானே இந்த குரல் எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்குன்ட்டு இருக்கேன்.
அத்தடி சிம்பேதான். ஏன்டி முறைக்கிற?
எலவடுத்தல சிம்பு அக்கா மக்கா, நான் இன்னைக்கு என்ன கேள்வி அடைய போறேன்னு எனக்கே தெரியல. இவன் சிம்பு இல்லைன்னு தெரியறதுக்கு முன்னாடி நான் இந்த இடத்தை விட்டு தப்பிக்கிறதா நல்லதுன்னு நினைக்கிறேன். மீனா, உயிரின் உயிரே உயிரின் உயிரே உயிரை காப்பாத்து ஓடி விடு.
டி சிம்புட்டி.
ஆமா, இப்ப எனக்கு என்ன சிம்பு சிம்புன்னு ஏங்கிய? இப்ப என்ன அதுல நடிக்க முடியுமா? இல்ல
அத்தி அதுக்கு மேல எதையும் சொல்லிடாதடி.
அப்ப அமைதியா இருக்கணும். அப்படி உணர்ச்சி பொங்குற பைய உள்ளேலு என்னைக்காவது மதன் வீட்டுக்குள்ள வரானே, மதனே அப்படின்னு சொல்லிருக்கியா?
அது எதுக்கு சொல்லணும்?
ஒரு மார்க்கமா தான் மட்டும் இருக்கியே.
சதீஷ் வராவ. எங்களுக்கு அது மதன் வராவண்ணா ஆ வாராவளா அப்படின்னு இருக்கும். உனக்கு ஆத்தாடி வாராவளா அப்படிலாம் இருக்குது.
காலமட்டி காலம், உனக்கு ஒரு காலம் வருவா, எனக்கு ஒரு காலம் வராமல போயிரும்.
ஆ வரும் வரும், நீ சிம்போ பாரு.
சார், உங்க பொண்ணு முகத்தை காட்டுங்க சார்.
பார்க்காம போக மாட்டாவளோ?
சார்,
காட்டுவேன், அலையில அடிச்சு ஓடக்கூடாது.
நான் எதுக்கு ஓட போறேன்? உங்ககிட்ட செல்ஃபி எடுக்க வந்திருக்கேன்.
நான் உங்களுக்கு செல்ஃபி தரேன், நீங்க எனக்கு விருந்து வைக்கணும்.
சார், என்ன இப்படி சொல்லிட்டீங்க? உங்களுக்கு சாப்பிட கேட்ட சொல்லுங்க சார்.
ஊதுறது பழக்கிறது
சார்,
டோட்டலா எல்லாம் இருக்கணும்னு சொல்ல வந்தேன்.
பயவுல பல நாள் பட்னி கிடந்திருப்பான் போலுக்கே. சார், அதுக்கு என்ன சார், ஊறது ஓடுறது பறக்கிறது எல்லாத்தையும் வச்சு வச்சிருக்கேன் சார். நான் ருசியா சமைப்பேன் சார்.
சார் நானும் தான்.
எல்லாரும் நல்லா சமைச்சு வைங்க. நான் வந்து ஒரு கிளாஸ் விளாசுதேன்.
சத்தியமா இந்த குரல் எனக்கு கேள்விப்பட்ட குரல் மாதிரி தான் இருக்குது.
களவாணி பயல யாருன்னு தெரியலையே. திருந்தெல்லாம் கேக்குதே. அப்ப தெரிஞ்ச பயல தானே இருக்கணும். உங்க திருமுகத்தை கொஞ்சம் திருப்புங்க, அத நான் பார்க்கணுங்க.
ஆகா மீனா, இது குரலை மட்டும் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
Excuse me.
என்ன?
அட களவாணி பயல, இந்த குரல் எனக்கு நிஜமாவே தெரியும். அது எந்த களவாணி பயலன்னு எனக்கு தெரியலையே. சார், நீ எப்படி மேட்ச் மேட்சா போட்டிருந்த அத சொல்லு. அதான் எங்களுக்குள்ள இருக்க ஒற்றுமை, அப்படிதானே சார்?
ஆமா ஆமா, நீங்க எதுல ஆர்டர் பண்ணீங்க?
பிளிப்கார்ட்ல சார்.
நானும் அப்படிதான். அது எவ்வளவு?
Just thousand five hundred.
அது நான் முன்னூறு ரூபாய்க்கு தானே வாங்கினேன். பயம் எல்லாத்தையும் காஸ்ட்லியா இருக்கும் போலுக்க. ஆகா, அடிச்சோம்னா பத்து மாசம் உட்கார்ந்து சாப்பிடலாம் போலுக்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபா தானா?
ஆமா சார், ஜஸ்ட் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான்.
ஆறாயிரம் ரூபாய்க்கு என்ன காப்பு வச்சு இல்ல, இன்னைக்கு நான் பன்னெண்டாயிரம் ரூபாய் வட்டி முதலமா திருப்பி கொடுத்தேன். என் கூட செல்ஃப் எடுக்கனால உங்களுக்கு என்ன லாபம்?
சார், அதைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் அது இதுன்னு எல்லாத்தையும் வச்சிருவேன் சார். லைக் அல்ல சார், சும்மா பிச்சுக்கிட்டு கமெண்ட் வரும் சார்.
உங்களுக்கு லாபம், எனக்கு என்ன லாபம்?
அத உங்களுக்கு விருது வைக்கிறோமே.
லைக்கும் இருந்து ஒன்னாகுமா?
நிச்சயமா இது களவாணி பயவுலே தான். ஆனா எந்த களவாணி பயவுலன்னு தெரியலையே.
ஒரு தங்க மோதிரம் போட்டுருந்தோம் சார்.
ஏன் வீட்ல அம்பு பொண்ணாக்க வச்சிருக்கியா, அதை கொடுக்க வேண்டியதானே?
சரிடி, ஐம்பது பவுன் கொடுக்க முடியாது, ஒரு இருபத்தஞ்சு பவுன் நகை என்ன கொடுக்கட்டுமா?
வேண்டாம், அந்த வீட்டு எழுதி கொடுத்துரு. அடிச்சு விடு. மோதிரம் போட போறியா? மோதிரம். நானே அது எந்த கள்ள பையனு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். மோதிரம் போட போறாங்க, மோதிரம். இனிமேல் நகையில கைய வையே.
அதுக்கு என்ன, ஐம்பது பவுன்ல இருந்து ஒரு பாதி.
படுத்தாதீங்க, முடியல. நான் ஒரு உண்மை சொல்லணும்.
என்ன?
அது சிம்பு இல்ல.
நான் மோதிரம் போட போறேன்னு நீ ஏமாத்துற போட்டி. அது சிம்பு தானே எங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். அவர் உடம்ப பாரு.
சத்தியமா சொல்லுறேன், அது சிம்பு இல்ல.
பா, நான் ஒன்னும் மோதிரம்லாம் போட மாட்டேன், பயப்படாத. சார், நீங்க எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வாங்க சார், உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்க செய்யறோம் சார்.
கொல்ல வரையில இருக்கா பாத்துக்க. அவ கிடக்கா பராம பிடிச்சவா. குடும்பமானு கேட்டேன், இதெல்லாம் குடும்பமானு கேட்டேன். மாமியாரே! ஐயோ, இவி வேற இப்ப எங்க போனாவன்னு தெரியல. அதுல தனியா டூயட் போட அனுப்பி விட்டுட்டு இவ்வளவு பண்ண அக்க போற பாரு. சரி, மட்டும் இப்ப சிம்பு இல்லைன்னு தெரிஞ்சா என்ன என்ன பாடுபடுத்த போறாளோ நினைக்கும் போதே என் அடி வைத்த கிருன்னு இறங்குதே. எனக்கு வயிறு வலிக்கு, நான் வீட்டுக்கு போறேன். நீ என்ன போய் தொலை. நாங்க எவ்வளவு நேரமா உங்க முகத்தை பார்க்க ஆசைப்படுறோம், திரும்புங்க சார். இந்த களவாணி பயலா ஆத்தி, இதுக்கப்புறம் நான் இங்க நின்னா அவ்வளவுதான். நீ சிம்பு, நீ சிம்பு கரெக்டா பேசுறேனே.
நான் சொன்னேன்.
இவ்வளவுக்கு காரணம்.